தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
தமிழக அரசு பள்ளிகளில் முதுநிலை ஆசிரியர் பணியில் சேருவதற்காக TRB தேர்வு எழுதியோரில் 85,000 பேர் Tamil தேர்வில் ஃபெயில் ஆகியுள்ளனர். பல்வேறு பாடப்பிரிவுகளில் முதுகலை பட்டம் பெற்ற பட்டதாரிகள் Tamil மொழி தேர்வில் தோல்வி அடைந்தது கல்வியாளர்கள், சமூக ஆர்வலர்கள் இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 85,000த்திற்கும் மேற்பட்டோர் தமிழில் தோல்வி அடைந்ததற்கான காரணம், அதன் தாக்கம், Tamil மொழி பாதுகாப்பு மற்றும் அதன் வளர்ச்சிக்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து பள்ளிக்கல்வி பாதுகாப்பு இயக்கத்தில் மாநில நிர்வாகி அருளானந்தம் தன் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்.
ஏன்னா தமிழ்நாட்டில் Tamil மொழி வந்து மிகவும் முக்கியமானது அப்படின்னு வந்து எல்லா அரசியல் தலைவர்களும் Tamil பற்றாளர்கள் எல்லாருமே அதை பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த மொழி வந்து யங்கர் ஜெனரேஷனுக்கு, அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகிறது ஆசிரியர்கள். ஆனால் அந்த ஆசிரியர்களே வந்து அந்த Tamil மொழியில் 80,000க்கு மேலே வந்து தோல்வி விட்டுருக்காங்கிறது ரொம்ப ரொம்ப வருத்தத்துக்குரியது. Tamil மொழி அழிவை நோக்கி போயிட்டு இருக்கிறதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஒரு ஆசிரியர் என்ற முறையில் ஒரு தலை தூக்குதுங்க. இதற்கு அரசு வந்து தகுந்த நடவடிக்கைகள், எதிர்கால நடவடிக்கைகள் நிறையா மேற்கொள்ள வேண்டியது வந்து நிச்சயமாக இருக்குங்க. இந்த ஒரு அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் அல்லது கார்ப்பரேஷன்ஸ் பள்ளிகளில் வந்து நிறைய Tamil மீடியம் தான் வந்து நிறைய இல்லைங்க. இங்கிலீஷ் மீடியம் தான் அதிகமாக வந்திருக்கு. இப்போ உதாரணமாக வந்து கோவை மாவட்டத்தில் வந்து மாநகராட்சி பள்ளிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாவதுல வந்து எங்கேயுமே வந்து Tamil மீடியம் இல்லை, எல்லாமே இங்கிலீஷ் மீடியமாக வந்து இருக்குது. தமிழ்நாடு முழுக்க வந்து அனைத்து பள்ளிகளையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெட்ரிகுலேஷன் பள்ளி தான் வந்திருக்கு. அங்கே Tamil வந்து சாதாரண ஒரு மொழிப்பாடமாக தான் இருக்குது. அந்த மொழிப்பாடம் கற்றுக்கிறக்கே வந்து மாணவர்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க. அது ஏன் அந்த மாதிரி சிரமப்படுறாங்க அப்படின்னா மற்ற சப்ஜெக்ட் எல்லாமே வந்து இங்கிலீஷில் வந்து இருக்குது. அரசு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து நாங்கள் பள்ளிக்கல்வி பாதுகாப்பு இயக்கம் சார்பாக நாங்கள் வந்து வலியுறுத்துறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தமிழ்நாட்டில் வந்து Tamil பாடத்தோட சமூக அறிவியல், அறிவியல் மற்றும் கணிதம் இந்த பாடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா Tamil வழியில் தான் வந்து இருக்கணும். அப்போ தான் வந்து Tamil மொழி வந்து வளரும். இன்னொன்று, தாய்மொழியில் வந்து கற்றுட்டாதான் வந்து அந்த மாணவர்கள் வந்து அந்த என்னங்கிறத புரிஞ்சுக்குவாங்க. ஆங்கிலத்தை வந்து ஒரு இணைப்பு மொழியாக மட்டும்தான் நம்ம வைக்கணுமே ஒழிய ஆங்கிலத்தில் வந்து மற்ற சப்ஜெக்ட் வந்து அது சோஷியல் சயின்ஸு, மேத்ஸு, சயின்ஸு இதில் எல்லாமே வந்து ஆங்கில வழியில் வந்து நிச்சயமாக கற்பிக்கக்கூடாது. இந்த நிலை அடுத்த கட்டத்துக்கு நாம் வந்து செல்லவில்லை என்றால் கூடிய விரைவில் வந்து பார்த்திங்கன்னா அரசு பள்ளியிலேருந்து வர்ற மாணவர்களுக்கே வந்து தமிழில் வந்து படிக்கிறதும் அவன் தமிழில் தேர்வு எழுதினாலும் இதே நிலைமை வந்து லட்சக்கணக்கான பேர் ஃபெயில் ஆகிற நிலைமை வந்து வரும். ஆகவே அரசு வந்து விழிப்புணர்வோடு செயல்பட்டு இதற்கான நடவடிக்கை வந்து நிச்சயமாக எடுக்கணுங்க. பள்ளி அளவில் வந்து பார்த்திங்கன்னா Tamil மொழி வந்து தொடர்ந்து வந்து சிறப்பாக வந்து கற்பிக்கிறதை தாண்டிங்க மற்ற பாடங்களும் வந்து இந்த கீவேர்டு அப்படின்னு வந்து நாம் வந்து சொல்லுவாங்க. அது அறிவியலில் இருக்கிற ஒரு கீவேர்டாக இருந்தாலும் சரி, சமூக அறிவியலில் இருக்கிற கீவேர்டாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து தமிழில் வந்து கற்றுக் கொடுத்தாதான் Tamil மொழி வந்து வளருங்க. இன்னொன்று, நூலகத்தில் வந்து தமிழில் வந்து படிக்கிற அந்த நிலையை வந்து நிறையா ஏற்படுத்தணும். நீங்கள் ஆங்கில புத்தகங்களாக இருந்தாலும் சரி, அல்லது மற்ற மொழி புத்தகங்களாகவும் அதிகமாக வந்து நாம் வந்து நூலகங்களில் வந்து நாம் இல்லாமல் Tamil மொழியில் வந்து இருக்கணும். இன்னொன்று, இந்த TNPSC இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அது சார்ந்தது எல்லாமே தமிழில் வந்து நாம் கொண்டு வரணும். அப்படி வந்துச்சு அப்படின்னா அதை ஒரு சட்டப்பூர்வமாக வந்து நிச்சயமாக அதை பண்ணணும் அப்படின்னு இருந்தால் தான் இந்த மாதிரி தேர்வுகளில் வந்து தோல்விங்கிறது வந்து நிச்சயமாக முடியும். இன்னொன்று, இலக்கணங்கள் வந்து எளிய முறையில் கற்றணும். ஏன்னா 20 மார்க் எடுக்கிறக்கே ஆசிரியர் தகுதி தேர்வில் மெயின் எக்ஸாம்லலாம் பாஸ் பண்ணிட்டு தமிழில் வந்து ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்னா Tamil மொழியை வந்து ஆழமாக கற்றுக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து கடந்த 20 வருடமாக வந்து குறையுது அப்படின்னு தான் வந்து அர்த்தம். ஆகவே அடிப்படை பாடத்தில் 1வதுலேருந்து Tamil இலக்கணமாக இருந்தாலும் சரி, Tamil மொழி சார்ந்த வரலாறாக இருந்தாலும் சரி, அதை வந்து செழுமைப்படுத்தணும். ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா Tamil ஃபஸ்ட்டு பேப்பர் செகண்ட் பேப்பர்னெல்லாம் வந்து இருக்கும். நீங்கள் இனி வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கொண்டு வர நிலைமைக்கு நாம் 1வதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா Tamil first paper second paper அப்படின்னு கொண்டு வந்து அது 12வது வரை வந்து Tamil மொழிக்கு வந்து வளர்த்துறக்கு Tamil first paper second paper கொண்டு வரலாம். நான் முன்னே குறிப்பிட்டது போல் மற்ற பாடங்களும் வந்து Tamil வழியில் இருந்தால் தாய்மொழி வந்து வளரும். இந்த மாதிரி ஃபெயில் ஆகிறது, ஆசிரியர்களே வந்து ஃபெயில் ஆகிறது அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து இல்லாமல் வந்து போகுதுங்க. ஆசிரியரே வந்து ஒரு 20 மார்க் எடுக்க முடியல அப்படிங்கும்போது ஆசிரியர்கள் தான் வருங்கால சந்ததிகளுக்கு வந்து தமிழை கொண்டு போய் சேர்த்த போகிறாங்க. அவர்களே வந்து Tamil மொழியில் பாஸ் ஆகலை அப்படிங்கும்போது Tamil வந்து அழிய தொடங்கி விட்டது, விரைவில் வந்து அழிஞ்சு போகும். இந்த அழியிற காலம் வந்து முன்பு இருந்த காலம் மாதிரி இல்லைங்க. முன்பு நிறைய படையெடுப்புகள் நடந்தது, எவ்வளவோ படையெடுப்புகள் வந்து நடந்தது. ஆனால் மொழி அழியாமல் வந்து காத்துட்டு இருந்தோம். மொழி பற்றாளர்கள் நிறைய இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக வலிமை அடையணும் அப்படின்னா ஆங்கிலம் வேணும், இல்லை வேறு இந்தியாவுக்குள்ளே போகணுன்னா ஹிந்தி வேணும் அப்படின்னு வந்து பார்த்துட்டு தமிழ்னால நம்மளுக்கு ஒன்றும் வருமானம் இல்லை, Tamil மொழிமால வருமானம் இல்லை அப்படிங்கிற நினைக்கிற ஒரு சூழலும் இப்போ அந்த சூழலை மாற்றுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த மொழியில் நாம் வந்து பேசினாலும் டெக்னாலஜி வந்து வேறு மொழியில் வந்து ஃப்ரெஞ்சாக மாற்றுறக்கா, இப்போ நான் தமிழில் பேசுகிறேன் அப்படின்னா இதையே வந்து ஃப்ரெஞ்சாகவும் மாற்றலாம், அல்லது லத்தீனாவும் மாற்றலாம், கிரேக்கமாக மாற்றுறதுக்கு ஆப் வந்து வந்துருச்சு. அதனால் நம்ம தாய்மொழியை வளர்த்துறதுக்கு முழுமையாக Tamil பாடங்கள் வந்து Tamil வழியிலே தமிழ்நாட்டில் எல்லா பாடங்களும் நடத்த வேண்டும் என்பது தான் முக்கியமான கோரிக்கையாக வந்து இருக்குங்க. ஏன்னா நீங்கள் 1வதுலேருந்து 12வது வரைக்கும் கணினி வந்து சொல்லித்தரணும் அப்படிங்கிறாங்க. 6வதுலேருந்து சயின்ஸ் புக்கில் கடைசி பாடம் வந்து கணினி பாடமாக வந்திருக்கு. அங்கே எடுக்கிற டீச்சர் வந்து பார்த்திங்கன்னா சயின்ஸ் டீச்சர் தான் வந்து எடுக்கிறாங்க.
சயின்ஸ் டீச்சருக்கும் கணினிக்கும் சம்மந்தமே இல்லைங்க. நார்மலாக என்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, கணினி அறிவியல் அப்படின்னா இதே அறிவியல் டீச்சருக்கு கணினி தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமையில் வந்து போயிட்டுருக்கு. கணினி வந்து முழுமையாக கடந்த 15 20 வருடம் அந்த பாடங்கள் இருந்தாலும் மாணவர்களுக்கு அடிப்படை அறிவு கணினியில் கற்றுக் கொடுக்க முடியவில்லை. ஏன்னா 6 to 10th கணினி ஆசிரியரே இல்லைங்க. நீங்கள் 11th 12th வந்து கம்ப்யூட்டர் டீச்சர் வந்து இருக்காங்க. அந்த குரூப் எடுக்கிறவங்களுக்கு அந்த கணினி சார்ந்த அடிப்படை அறிவை நாம் கொண்டு போகிறோம். ஆனால் 6லிருந்து 10 வரை கணினி ஆசிரியர் இல்லாத போது அடிப்படை அறிவு கணினி அறிவியல்ல எந்த ஒரு மாணவனுக்கும் வந்து இல்லை. இது அரசு உற்று நோக்கி, ஏன்னா இந்த காலம் வந்து கணினியினுடைய காலம் அப்படின்னு நாம் சொல்கிறோம், கம்ப்யூட்டர் காலம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். அப்போது 6லிருந்து 10 வரை வந்து நிச்சயமாக ஒவ்வொரு அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளி அல்லது எந்த பள்ளிகளாக இருந்தாலும் நிச்சயமாக வந்து கணினி ஆசிரியர் குறைந்தபட்சம் 2 ஆசிரியராவது வேணும். ஏன்னா மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா கணினி ஆசிரியர் வந்து இருக்காங்க. இப்போ ஹைடெக் லேப் வந்து அமைக்கிறாங்க. கணினி லேப் அமைக்கிறதுக்கு அரசு நிறைய கோடிகள் வந்து செலவு பண்ணுது. நீங்கள் என்ன லேப் அமைச்சாலும் அதற்கான பயிற்றுனர்கள் சிறப்பான பயிற்றுனர்களாக, தேர்வற்ற பயிற்றுனர்களாக, கணினி பயின்ற பயிற்றுனர்களாக இல்லை அப்படின்னா அது வந்து எதுக்குமே வந்து பயனில்லாத ஒரு செயலாக தான் வந்திருக்கு. முதல்ல வந்து அந்த கணினி ஆசிரியர் நியமனம் வந்து 1லிருந்து 12 வரைக்குமே வந்து நியமிக்கணும். அப்போ தான் கணினி வழி கல்வி வந்து Tamil நாட்டில் வந்து செம்மைப்படுங்க. உங்களுக்கு சைனாவில், ஜப்பான்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய தாய்மொழியை தான் வந்து அவங்க கற்றுக்கிறாங்க. சைனா, கியூபா போன்ற நாடுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தாய்மொழி கல்வியை தான் ரொம்ப சிறப்பாக வந்து கொண்டு போகிறாங்க. அந்த தாய்மொழி கல்வி இல்லாத இப்போ கியூபா வந்து மிகுந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னா அங்கே தாய்மொழி கல்வி தான் அங்கே முக்கியமாக இருக்குது. சைனா வந்து மிகுந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, அமெரிக்காவோட போட்டி போடுது. ரஷ்யா வந்து மிகுந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா தாய்மொழி கல்வி மூலமாக தான் அந்த வளர்ச்சி வந்து அடைய முடியும். ஸோ இது வந்து இந்த தாய்மொழி கல்வி வளர்ச்சியை நாம் ஆரம்பிக்கலை அப்படின்னா நிச்சயமாக வந்து தாய்மொழி அழியும். தாய்மொழி அழிந்தால் அவர்களுடைய முழுமையான அடையாளம் அழியும். அடையாளம் அழிக்கப்பட்டால் பண்பாடு அழியும். அந்த பண்பாடு அழிக்கப்பட்டால் நாம் வந்து சாதாரண ஒரு ஜடமாக வந்து மாறிடுவோம். ஆகவே நிச்சயமாக தாய்மொழி கல்வியை வந்து நாம் வளர்த்தணும். ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் Tamil நாட்டை பொறுத்தளவுக்கு நிச்சயமாக ஆங்கிலம் வந்து ஒரு பாடமாக வேணால் நாம் செயல்படுத்தலாம் ஒழிய மற்ற பாடங்கள் எல்லாமே வந்து Tamil மொழியில் வந்து இருக்கணும். Tamil ஐ வளப்படுத்துறதுக்கு வந்து Tamil இல் வந்து நிறையா நீங்கள் Tamil எக்ஸ்ட்ராவாக நான் முன்னாலேயே சொன்ன மாதிரி முதல் தாள் இரண்டாம் தாள் வந்து 1வதுலேருந்தே வந்து Tamil ஐ நம்ம வளர்த்துறதுக்கு வந்து செயல்பட்டால் தான் வந்து நாம் மொழி வந்து உயிரோடு இருக்கும். மொழி இருந்தால் தான் நம்ம அடையாளம் உயிரோடு இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து.